ஓம் சாந்தி. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழகத்திலும் உலகம் பூரா இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் தமிழ் புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். புத்தாண்டு தினம் என்றாலே எல்லாருக்குமே ஒரு புதிய உற்சாகமும் புதிய நம்பிக்கையும் வருது இல்லைங்களா? இன்றைய நாள் இந்த முழு வருடத்திற்காகவும் நம்ம எல்லாருமே சுப எண்ணங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. பொதுவாகவே இந்த ஒரு நாளை ஒரு ஆண்டினுடைய முதல் நாளாக நம்ம எடுத்துக்கொள்வதற்கு ஒரு சில காரணங்களும் சொல்றாங்க. அதாவது அந்த சூரிய மண்டலத்துல பூமியானது அந்த நீள்வட்ட பாதையில சுற்றி வரும்பொழுது இந்த நேரத்துலதான் ஒரு சுற்றினுடைய ஒரு ஆரம்பத்தை அது ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுது. அதாவது அந்த நீள்வட்ட பாதையவே 12ஆக பிரிப்பாங்க. அது 12 வீடுன்னு சொல்லுவாங்க, அததான் ராசின்னு சொல்லுவாங்க. அதுல அந்த மேஷ ராசி அல்ல மேஷ வீடுக்கு இந்த பூமி அந்த கட்டத்துல வரும்பொழுதுதான் அது ஆரம்பம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அப்படியாகத்தான் இன்றைய நாளை ஒரு புத்தாண்டாக, புத்தாண்டு தினமாக இந்த சித்திரை 1ஆம் நாள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த ஒரு வருடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 6 காலங்கள் நம்ம சொல்லுவோம். அதாவது இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் அப்படின்னு 6 காலங்கள் சொல்லப்படுது. அதுல அந்த இளவேநீர் காலம் அப்படிங்கிறது ஒரு மெல்லிய ஒரு சூரிய ஒளியோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம்னு நம்ம சொல்லலாம். அந்த பருவ காலத்துல ஒரு நல்ல ஒரு வெளிச்சம், சூரிய ஒளி நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். அதே நேரத்துல ஒரு மெல்லிய ஒரு தென்றலும் இருக்கும். ஸோ அது ரொம்ப இதமான ஒரு காலம் அப்படிங்கிறதுனால ஈவன் சிவனை பற்றி பாடும் பொழுது கூட அந்த இளவேநீர் காலத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அவரை வழிபடும் பொழுது அந்த நேரம் நாம அந்த சிவனை நாம் நினைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனேந்தை இணையடி நிழலே அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு இளவேநீர் காலத்துலதான் நாம அந்த சிவனை அடையணும் அப்படின்னு, அந்த இறைவனுடைய நினைவுல இந்த புத்தாண்டை நம்ம ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த மகிமை பாடப்பட்டிருக்கு. இப்போ இந்த தமிழ் நியூ இயர்ல, இந்த தமிழ் புத்தாண்டுல பொதுவாக என்னென்ன பழக்கங்கள் நமக்கு இருக்கு அப்படின்னா, காலம் காத்தால எல்லாருமே கண்ணை மூடிக்கொண்டு நேரா வந்து ஒரு காட்சியை வந்து பார்க்கணுமா. அதாவது எல்லா வித பழங்கள், முக்கியமாக முக்கனிகள், மா, பலா, வாழை, இந்த முக்கனிகள், அதன் பிறகு தங்கம், வெள்ளி, பணம், காசு சகலமும் வச்சு ஒரு கண்ணாடிக்கு முன்னால வச்சிருப்பாங்க. அப்ப கண்ணை மூடிக்கொண்டு வந்து கண்ணாடியில தெரியக்கூடிய அந்த ஒரு பிம்பத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு பழக்கம். அடுத்தது இரண்டாவது, எல்லோருமே இளைஞர்கள், அதாவது சிறுவர்கள் எல்லோருமே முதியவர்களை போய் சந்தித்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதங்களை வாங்கணும். பெரியவர்களும் சிறியவர்களுக்காக ஒரு பணம் வந்து கொடுப்பாங்க. இப்படியான ஒரு பழக்கம். இன்னொன்று, இந்த ஒரு காலகட்டத்துலதான் முதல் முறையாக வயல்ல வந்து முதல் உழுவுறது வந்து செய்வாங்க. ஏன்னா இனி ஆடி மாசம் விதை விதைக்கணும். அப்ப இந்த ஏப்ரல் மாதத்துலதான் இந்த நிலத்தை வந்து பண்படுத்தி உழுது தயார் செய்வாங்க. அடுத்ததாக இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தன்று எல்லோருமே போய் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த மக்களை போய் சந்திப்பது, இது போன்ற ஒரு பழக்கம் வந்து உண்டு. இனிப்பு பலகாரங்களை பகிர்ந்து கொள்வதும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இன்றைய நாள் ஒரு அறுசுவை உணவு வந்து கொடுக்கப்படும். எல்லாருமே விரும்பி அந்த அறுசுவை உணவை வந்து சாப்பிடுவாங்க. குறிப்பா வந்து அந்த வெல்லத்தால தயார் பண்ணின ஒரு பாயசமோ, சர்க்கரை பொங்கலோ, இல்ல அந்த மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ, இதெல்லாம் கலந்த ஒரு அறுசுவை உணவை வந்து சாப்பிடுவாங்க. இன்னொன்னு, வீட்டுல வாசல்ல அற்புதமான அழகான கோலம் வந்து போடுவாங்க. இந்த ஒரு பழக்கங்களுக்கு ஒரு ஆன்மீக அர்த்தமும் வந்து உண்டு. எப்படி கண்ணாடி முன்னால பழங்களும் தங்கம், வெள்ளி, பணம், காசு எல்லாத்தையும் அந்த கண்ணாடி மூலமா பாக்குறது அப்படிங்கிறோடைய அர்த்தம் என்னவென்றால், அதாவது நம் மனம் என்ற கண்ணாடியில் நம்முடைய ஞானம் என்ற மூன்றாவது கண் கொண்டு, அந்த ஞானம் என்ற கண்ணாடியில், தெய்வீக புத்தி என்ற கண்ணாடியில் நாம் செழிப்பை வந்து பார்க்க வேண்டுமாம். அதாவது ஒரு செழிப்பான ஒரு உலகம், அதாவது சகல வளங்களும் சௌகரியங்களும் தங்கமும் வெள்ளியும் நிரம்பிய அந்த பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்யுகத்தை நாம் ஞான கண்ணால் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எப்ப மனக்கண்ணால ஒரு விஷயத்தை நம்ம பாக்குறோமோ அப்பொழுதுதான் அது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் வந்து அது வரும். ஆகவே நம் மனக்கண்ணால நாம இந்த கலியுகத்துல இருந்தாலும் அந்த பொற்காலமான சகலமும் நிறைந்த அந்த சத்யுகத்தை நாம் மன கண்ணாடியில பார்க்கணும். அப்ப நமக்கு வந்து ஒரு புதிய வாழ்வு, ஒரு புதிய ஒரு ஆரம்பம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்கிறது தான் அது.
அதே போல சிறியவர்கள் பெரியவர்களிடம் ஆசீர்வாதங்களை பெறுவது. எப்பொழுதுமே எப்போ ஒருவனுக்குள்ள பணிவு அப்படிங்கிற குணம் இருக்கோ அப்போ கட்டாயமா முன்னேற்றம் வந்து இருக்கு. ஒரு மனிதனுக்குள்ள ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறதுக்குடைய ஒரு அடையாளம், ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த மனிதனாக இருக்கிறான் அப்படிங்கிறதுடைய ஒரு அடையாளமும் என்னன்னா அந்த பணிவு தான். ஆகவே சிறியவர்கள் பெரியவர்கள், பெரியவர்கள்னா உடல் வயதால பெரியவர்களாக இருக்கலாம், அனுபவத்தில் பெரியவர்களாக இருக்கலாம், ஒரு சில திறமைகளில் பெரியவர்களாக இருக்கலாம், பதவியில் பெரியவர்களாக இருக்கலாம், பலவிதமான விசேஷ குணங்களில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு மதிப்பும் அந்த ஒரு உள்ளார்ந்த மரியாதையும் கொடுக்கும் பொழுது நம் ஆசீர்வாதங்களை பெறக்கூடியவர்களாக ஆகிறோம். அதனால நாம் ஆசீர்வாதங்களை பெறவும் வேண்டும், மேலும் சிறியவர்களுக்கு நம்ம ஆசீர்வாதங்களை கொடுக்கவும் வேண்டும். சிறியவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே ஆசீர்வாதங்களை நாம் கொடுக்க வேண்டும். எல்லோரிடமிருந்தும் நாம் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த ஒரு ஞாபகத்தை ஊட்டுவதற்காக தான் இந்த ஒரு பழக்கம் என்று செய்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்ல, நம்ம எப்பொழுதுமே வாழ்நாள்ல இதை நம்ம வந்து கடைபிடித்தாகணும். மேலும் அடுத்ததாக எப்படி இந்த மாதம் நிலத்தை வந்து உழுகிறார்களோ புதிய ஒரு விவசாயத்திற்காக, அதே போல நம்முடைய புதிய எதிர்காலத்திற்காகவும் நம்மளுடைய உயர்ந்த தலைவிதியை ஒரு பாக்கியத்தை உருவாக்குவதற்காக நாம் இப்பொழுது உழ வேண்டும். அதாவது நாம் நம்முடைய எண்ணங்களினுடைய பரிசோதனை செய்து, தனக்குள்ள இருக்க குணங்களினுடைய பரிசோதனை செய்து அதை நன்கு மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் உயர்ந்த கர்மா நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளத்திற்காக அது சொல்லலாம். அதனுடைய ஆன்மீக தத்துவம் நிறைந்தது என்றும் நாம் சொல்லலாம். அடுத்ததாக எப்படி பல பேர் தன்னுடைய குடும்பங்கள், உறவினர்களை போய் சந்திப்பாங்க இந்த நாளன்று. இந்த தருணத்துல நம்ம எல்லாருமே ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு சில பேர் மட்டும் உறவுக்காரங்க கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சொல்றோம். ஆனா அது எவ்வளவு தூரம் நம்ம உணர்ந்திருக்கோம். இந்த உலகமே ஒரு குடும்பம், நாம் எல்லோருமே சகோதர சகோதரிகள், ஒரே குடும்பத்தினர் அப்படிங்கிற அந்த உணர்வோடு நாம் எல்லோரையுமே நம்ம சந்திக்கும் போது, பழகும் போது, இதுல எந்த ஜாதியோ மதமோ மொழியோ எந்த வேறுபாடுமே கிடையாது. நாம் எல்லோருமே ஒரே உறவு, அதாவது ஒரே மனித குலம், அந்த ஒரே இறைவனுடைய குழந்தைகள் என்ற உணர்வுல எல்லோரையும் நம்ம வந்து சந்திக்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில தினம் தினம் ஒரு புதிய உற்சாகம் தான். தினம் தினம் ஒரு புத்தாண்டு தினம் போன்ற ஒரு புதிய உற்சாகம் நம்ம வாழ்க்கையில வந்து இருக்கும். சந்தோஷம் வந்து மலரும்.
அடுத்ததாக ஒரு அறுசுவை விருந்து வந்து சாப்பிடுறாங்க. அப்ப அந்த அறுசுவைங்கும் போது 6 சுவை இருக்கு. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கரிப்பு எல்லாமே இருக்கு, காரம் எல்லாமே கலந்த ஒரு உணவை வந்து சாப்பிடுவது வழக்கம் இன்றைய நாள். அது எதை குறிக்குது அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில இனிப்பு, புளிப்பு, கரிப்பு, காரம் போன்ற பல விதமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அந்த அனுபவங்களை நாம் எடுத்துதான் ஆக வேண்டும். அதை நாம் சுவைக்க வேண்டும். அறுசுவையும் நம்ம சுவைக்க வேண்டும். அப்போ அது எல்லாமே ஒன்று கலந்துதான் வாழ்க்கை. கஷ்டமும் நஷ்டமும் வெற்றியும் தோல்வியும் அவமானமும் இகழ்ச்சியும் புகழ்ச்சியும் எல்லாமே கலந்ததுதான் வாழ்க்கை அப்படின்னு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா அனுபவங்களையுமே நம்ம ஏற்றுக்கொள்ளணும். மனம் அந்த மாதிரி ஒரு பக்குவ நிலையில, ஸ்திரமான நிலையில நம்ம வைத்துக் கொள்ளணும். அதை நம்ம என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமா குதூகலமா அதை எடுத்துக்கொள்ளணுங்கிற அந்த உயர்ந்த அந்த ஒரு கருத்தை நமக்கு வெளிப்படுத்துறது தான் இந்த அறுசுவை விருந்துங்கிறது. ஏன்னா பாருங்க, இன்னொன்னு சொல்லுவாங்க, அந்த வேப்பம்பூவும் மாங்காயும் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் செழிப்புக்கான ஒரு உதாரணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோ அப்படியாக நாம் நம்முடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை நம்ம வந்து ஜீரணம் பண்ணும் பொழுது நாம் இன்னும் உறுதியானவனாக, வெற்றியாளனாக நம்ம வந்து ஆகிறோம் அப்படிங்கிற ஒரு நினைவார்த்தமாகவும் நம்ம வந்து சொல்லலாம். அந்த வேப்பம்பூ சாப்பிடுறது கசப்பை ஜீரணம் செய்ய வேண்டும், அவரே வெற்றியாளர். அடுத்ததாக வாசல்ல வந்து கோலம், அழகான கோலம் போட்டு வரவேற்பாங்க, வர்றவங்களையும் வரவேற்பாங்க. அது பாக்குறதுக்கும் அழகா வந்திருக்கும். அது எதை குறிக்குது அப்படின்னா, நம்முடைய வீட்டுக்குள்ள நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான உணர்வுகள், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அண்ட் ஆசீர்வாதங்கள், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல உணர்வுகள், நல் எண்ணங்களினுடைய அலைகளை வெளிப்படுத்தும் வகையில் அந்த கோலம் வந்து நமக்கு அந்த ஒரு ஆன்மீக தத்துவத்தை வந்து நமக்கு விளக்கம் செய்விக்கின்றது. இவ்வாறாக நாம இந்த தமிழ் புத்தாண்டு அன்று இந்த நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு சடங்கு பழக்கங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக அர்த்தங்களை நம்ம வந்து புரிஞ்சு எல்லோரையுமே நாம் அந்த இறைவனுடைய குழந்தைங்களாக ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வாதங்களை நம்ம எடுத்து வாழ்க்கையில பலவித சூழ்நிலைகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் இன்பங்களையும் துன்பங்களையும் சரிசமமாக பார்த்து அதையும் நம்ம மனதார ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு உறுதியானவனாக நாம் வெற்றி நடை போட்டு அற்புதமான வெற்றிகரமான வாழ்க்கையை பெறுவோம். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.